எல்லாருமே கர்மா அனுபவிக்க பிறந்தவங்க தான். இதில் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் இல்லை.
ஓகே.
பேசிக்காக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனிதனாக பிறந்த ஆண் பெண் எல்லாருமே நம்முடைய கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கோம். ஸோ இதில் வந்து bharani natchathiram மட்டும்னு கிடையாது, எல்லா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் கர்மாவை அனுபவிக்க பிறந்தவங்க.
ம்.
இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் இல்லாத ஃபீல்டே இல்லை.
கண்டிப்பா.
அதுலேயும் இன்றைக்கி புதன் தொடர்பு கொள்ளும் போது இந்த ஏஐ டெக்னாலஜி இல்லாத ஒரு டூல்ஸே இப்போ நீ வர காலத்தில் இல்லாமல். ஸோ இதையெல்லாம் பெரிய லெவலில் ஹேண்டில் பண்ணுறவங்க இவங்களாக தான் இருக்கும். செவ்வாய் வர்றாரு, சுக்கிரன் வர்றாரு, புதன் வர்றாருன்னா கண்டுபிடிக்கக்கூடியவங்க பூராமே இவங்களாக தான் இருப்பாங்க.
ம்.
27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும்.
ம்.
அந்த ஜாதகத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் அது ஃபஸ்ட்டு மேரேஜ் இருக்கா, அதுக்கப்புறம் அஃபேர் இருக்கா, அதுக்கப்புறம் மேரேஜ் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது தனிப்பட்ட ஜாதகம் தான்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிட இமயம், ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஜோதிட ஆசிரியர், வாஸ்து நிபுணர், ஜெமாலஜிஸ்ட், நியூமராலஜிஸ்ட் திரு Abirami Sekar சார் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். சொல்கிறேன்.
சார், பொதுவா ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் பிறக்கிறவங்களுக்கு அவங்க பூர்வ ஜென்மத்துல என்ன மாதிரியான கர்ம வினைகள் பண்ணாங்க, அந்தந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இந்த ஜென்மத்துல இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில ஃபர்ஸ்ட் bharani natchathiram அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பரணியில பிறக்கிறவங்க தரணி ஆழ்வாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சிறப்புகள் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் சார்?
அதாவது எடுத்த உடனே பூர்வ ஜென்மம்னு சொல்லியாச்சு.
ம்.
ஸோ அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா ஒருத்தங்க ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க போன ஜென்மத்தில் அந்த நட்சத்திரத்தினுடைய நடக்கிற காலத்தில் தான் அவங்க இறந்துருப்பாங்க.
ம்.
அதை ஒட்டி தான் இந்த ஜென்மத்தில் அவங்களுடைய பிறப்பு இருக்கும்.
ஓகே.
ஸோ அதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. ஸோ நம்முடைய போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி தான் ஜோதிடமே.
ம்.
பூர்வ கர்மா பலன் அடிப்படையில் தான் இந்த ஜென்மம்னு சொல்லியிருக்கு. அப்படி பார்க்குற போது போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த ஜென்மம்.
ம்.
ஸோ போன ஜென்மத்தில் நம்ம வந்து எந்த நட்சத்திரத்தில் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம இறந்துருக்கோமோ அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் நம்ம பிறப்போம்.
ஓகே. ம்.
அதனால தான் ஒரு இப்போ நீங்கள் கேட்டவுடனே எடுத்தவுடனே முதல் நட்சத்திரமே பரணின்னு தான் சொல்றீங்க. ஏன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வினி.
ம்.
ஆனால் நீங்கள் கேட்குறது என்ன கேட்குறீங்க சார், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு.
ம். ம்.
ஸோ அப்போ பரணிங்கும் போது இது சுக்கிரனுடைய ஒரு நட்சத்திரம்.
ம்.
இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரங்கும் போது இப்போ ஒருத்தர் பரணி நட்சத்திரம் பிறந்தாலே ஒரு சுக்கிர திசையில் பிறந்திருக்காருன்னு அர்த்தம் பிறக்கும்போது.
ம். ஓகே.
ஸோ அது சுக்கிர திசைங்கிறதுக்கு சுமார் 20 ஆண்டுகள் அதுக்கு சுக்கிர திசைக்கு.
ம்.
அப்போ அவர் போன ஜென்மத்தில் அந்த சுக்கிர திசையில் ஏதோ ஒரு காலகட்டம் நடக்கும்போது அவர் இறந்திருப்பார்.
ம். ஓகே.
அதுக்கு அடுத்து தான் அந்த மீதி இருக்கக்கூடிய காலத்தில் தான் அவர் பிறந்திருப்பார்.
ம்.
அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிர திசை செல்லிக்கு இருப்புன்னு அவங்க எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
அதை எழுதுறதுக்கு காரணம், போன ஜென்மத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய காலத்தில் அந்த 20 வருஷத்தில் அவங்க போன ஜென்மத்தில் எத்தனை வருஷம் வாழ்ந்து அந்த கடைசி தசை நடக்கும்போது வாழ்ந்துருக்காங்களோ பாக்கி இந்த ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி.
ம். ம்.
ஸோ இதுதான் நட்சத்திரத்தில் அவங்க பிறந்ததுக்கான பொதுவான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தா, இப்போ நீங்கள் கேட்டீங்க எடுத்த உடனே தரணி ஆழ்வார்களா, இது காமனாக அந்த காலத்தில் சொல்லப்பட்ட விஷயம்.
Okay sir. ம். ஓகே.
ஸோ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி எத்தனையோ நட்சத்திரத்தில் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் நல்லாவும் இருக்கிறாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டும் இருக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
ஏன் பரணிக்கு மட்டும் இந்த சிறப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ம். கண்டிப்பா.
ஸோ இது வந்து பரணி நட்சத்திரங்கிறது இது வந்து தெய்வ அனுகூலமான ஒரு நட்சத்திரம்.
ம்.
பரணி அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் மட்டும் கிடையாது.
ம்.
இது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அவங்க மேச ராசியில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ பரணிங்கிறது சுக்கிரனுடைய அனுகூலமாக இருந்தால் கூட இது வந்து அம்பாள் பிறந்த நட்சத்திரம்.
ம்.
இது பத்ரகாளி பிறந்த நட்சத்திரம்.
ம்.
அதனால தான் காளி பிறந்த நட்சத்திரம். அதனால தான் இந்த நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இது இருக்கிறதுக்கு காரணம்.
ம்.
இது செவ்வாய் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குங்க.
ம்.
மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த பலன் இருக்குது.
ஓகே.
ஸோ பொதுவாக இவங்களுடைய நீங்கள் கேரக்டரை பற்றி பேசும்போது நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒரு நட்சத்திரம்னா ஜென்ரலாக அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும்.
ம்.
அதே சமயத்தில் அவங்க அந்த ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் இருக்குது.
ஓகே.
ஒரு நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம்னு இருக்குது. ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரு கேரக்டர் வைஸ் இருக்குது.
ம்.
ஸோ அப்போ ராசி என்னவோ ஒன்று தான், நட்சத்திரம் என்னவோ ஒன்று தான். பட் அவங்களுடைய கேரக்டர் வைஸ் பார்த்தோம்னா ஆண் பெண் எல்லாருக்குமே வெவ்வேறு கேடரில் ஒரு 4 பாதத்தில்.
ம்.
இந்த 4 பாதமும் நவாம்சத்தில் எங்கே வரும்னா மாறி மாறி வரும்.
ஓகே.
அப்போ 1ஆம் பாதம்னா நவாம்சத்தில் சிம்மம் வரும், 2ஆம் பாதம்னா கன்னி வரும். அப்போ சிம்மம்னு வரும்போது அங்கே இந்த செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இந்த காம்பினேஷன் தான் அவங்க லைஃப்பில் இருக்கும்.
ம்.
இப்போ பரணி நட்சத்திரத்தினோட முதல் பாதத்தை ஜென்ரலாக bharani natchathiram அப்படின்னாலே அவங்கள பொறுத்த வரைக்கும் கலையில் ரொம்ப ஆறுபாடு. ஸோ எப்பயுமே அவங்க எந்த ஒரு கலைத்துறையாக இருந்தாலும் சரி, ஏன்னா சுக்கிரன்கிறதுனால அவங்களுக்கு அதில் ஈடுபாடு ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
எப்பயுமே தன்னை அழகுபடுத்திக்கிறது இல்லை, இதில் எல்லாம் ஆர்வங்கள் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
ஸோ ஹைலி இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. இப்படி அவங்களுடைய கேரக்டர் வைஸ் பார்த்தா நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது காமனாக நம்ம ஒரு பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் கேரக்டர்.
ம்.
ஆனால் இதையும் தாண்டி சிறப்பு என்னன்னா அவங்க எந்த பாதத்தில் பிறந்திருக்காங்க.
ம்.
ஸோ உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா நவாம்சத்தில் பார்த்தா அது சிம்மத்தில் இருப்பார்.
ஓகே.
யார்? அந்த அவங்க பிறந்த அந்த சுக்கிரன்.
ம்.
அப்போ மேச ராசி பரணி நட்சத்திரங்கும்போது மேசங்கும்போது செவ்வாய் வீடு, பரணிங்கும்போது சுக்கிரன் வந்துடுறாரு, நவாம்சம்னு வரும்போது சூரியன் வந்துடுறாரு.
ம்.
அப்போ இந்த 3 கேரக்டர் உள்ளவங்களாக அவங்க மாறிடுவாங்க.
ம்.
அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர், 1ஆம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா இப்போ செவ்வாய் சுக்கிரன்னா அவங்களுக்கான ஒரு செவ்வாய் அப்படின்னாலே ஒரு பிடிவாதமான குணம் இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ லைஃப்பில் நான் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எனக்கு தான், நான் தான் கமாண்டிங், எனக்கு கீழே தான் எல்லாரும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் செவ்வாய்க்கு இருக்கும்.
ம். ம். ஓகே.
அதோட சுக்கிரன் சேரும்போது இன்னுமே அதிகமாக இருக்கும்.
ம்.
இதுவே லேடிஸாக இருக்கும்போது இன்னும் அவரோட தன்மை வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும்.
ம்.
இது இவரோட பரணி 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா செவ்வாய் அது சூரியனோட வீடோட இருக்கும்போது எல்லா விதத்திலும் அவங்க தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக இருப்பாங்க. ஒரு எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அந்த ஃபீல்டில் அவங்க ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும், தனி பர்சனாலிட்டியாக இருப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்கள நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
இது மாதிரியான கேரக்டர் சூரியனாலே கமாண்டிங் தான், செவ்வாய்னாலும் கமாண்டிங் தான்.
ஓகே.
இவரோட இந்த சுக்கிரன் சேரும்போது அவங்களுடைய இதுவே கேரக்டரே மாறிடும்.
ம்.
ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டில், ஸோ இந்த 22வது நூற்றாண்டில் அது மாதிரி ஒரு பரணி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து பாலிடிக்ஸில் இருப்பாங்க.
ம். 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 ஓகே.
ஸோ பெரிய பெரிய அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறது மட்டும் இல்லை, பெரிய பெரிய கம்பெனிகளில் ஜிஎம்மாக இருக்கிறது, ஹெச்ஆராக இருக்கிறது, சிஇஓவாக இருக்கிறது, இப்படி எல்லா அதே போல் இப்போ கவர்மெண்ட் சர்வீஸில் தான் அவங்க தான் டாப் பொசிஷனில் இருப்பாங்க.
ம்.
ஸோ எல்லா விதமான ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், டாப் பொசிஷனில் இருக்கலாம் பார்த்தா இவங்க தான் இருப்பாங்க.
ம்.
இது 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க.
ஓகே.
இப்படி 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃப் கேரக்டர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் ஒரு கேரக்டர் வச்சுமே அவங்கள நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இவங்க தான் இப்படி தான் சொல்ல முடியாது.
Okay sir. அந்த 4 பாதங்கள் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
இப்போ முதல் பாதம் பார்த்தோம், அடுத்து 2ஆம் பாதத்தை பார்க்குறோம்னு வச்சுங்களேன்.
ஆமா.
அப்போ அதே செவ்வாய் வீட்டில் தான் bharani natchathiram இருக்குது. அப்போ செவ்வாய் வந்துடுவார், பரணிங்கும் போது சுக்கிரன் வந்துடுவார்.
ம். ம்.
2ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா கன்னியில் அந்த சுக்கிரன் இருப்பார் நவாம்சத்தில்.
ம்.
கன்னி அப்படின்னாலே அது புதன் வீடு.
ம்.
இப்போ புதன் வரும்போது அங்கே இன்டெலிஜென்ட் வந்துடும்.
ஓகே.
ஸோ இப்போ இன்றைக்கி இருக்கிற ஆல் கம்யூனிகேஷன் எல்லா விதமான, இப்போ இன்றைக்கி கம்ப்யூட்டர் இல்லாத ஃபீல்டே இல்லை.
கண்டிப்பா.
அதுலேயும் இன்றைக்கி புதன் தொடர்பு கொள்ளும் போது இந்த ஏஐ டெக்னாலஜி இல்லாத ஒரு டூல்ஸே இப்போ இனி வர காலத்தில் இல்லாமல் போயிடும்.
ம்.
ஸோ இதையெல்லாம் பெரிய லெவலில் ஹேண்டில் பண்ணுறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அது மட்டும் இல்லை, புதன் அப்படின்னாலே இங்கே செவ்வாய் வர்றாரு, சுக்கிரன் வர்றாரு, புதன் வர்றாருன்னா இவங்க வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க பூராமே இவங்க இந்த துறையில் இருக்கிறவங்க தான்.
ம். ம்.
அதே போல் எல்லா விதமான இன்வென்ஷன் கண்டுபிடிக்கக்கூடியவங்க பூராமே இவங்களாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ எந்த துறையில் எந்த புது விஷயங்களை கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் இவங்க தான் இருப்பாங்க. அத்தனை விதமான டெக்னாலஜி யூஸ் பண்ணுறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அத்தனை விதமான டெக் பார்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ புதன் அப்படின்னாலே புத்தின்னு அர்த்தம், வித்தைன்னு அர்த்தம், ஞானம்னு அர்த்தம். ஸோ அங்கே இவங்க தொடர்பு கொள்ளும்போது அப்போ ஒரு உதாரணத்துக்கு அவங்க டயக்னைஸ் பண்ணுறதுல இவங்க பெரிய லெவலில் இருப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்தை சொன்ன உடனே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, அதை புரிஞ்சுக்கிறது, இப்படிப்பட்ட ஆற்றல்லாம் இந்த bharani natchathiram 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ ஒவ்வொரு கேரக்டருமே ரொம்ப விளாவாரியாக இருக்கும்.
Okay sir. ம்.
நான் ரொம்ப சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன்.
Okay sir. அதே போல 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களோட
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா அதே செவ்வாய் வீடு, அதே சுக்கிரன் தான்.
ம்.
ஆனால் இங்கே வரும்போது சுக்கிரனும் சேர்ந்து வருவார்.
ம்.
3ஆம் பாதங்கும் போது துளாராசிக்கு வந்துடும் அந்த சுக்கிரன்.
ம்.
அப்போ சுக்கிரனுடைய தன்மை அதிகமாக இருந்தாலே ஃபஸ்ட்டு சுக்கிரன் அப்படின்னாலே அத்தனை விதமான கலைத்துறையில் இருக்கிறவங்களும் அவங்க தான். இன்றைக்கி உலகத்தில் ஆய கலைகள் 64.
ம். ம்.
அது நம்ம கலைன்னு எடுத்துக்கிட்டால் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மட்டும்தான் பேசுகிறோம், அப்படி கிடையாது. எல்லா விதமான கலைகள் 64 கலைகள்லேயும் இருக்கிறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க.
ம். ஓகே.
ஸோ இவங்களுக்கு ஏதோ ஒரு கலைத்துறையில் டான்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், சிங்கிங்காக இருக்கட்டும், டிராயிங்காக இருக்கட்டும், அது ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸோ எல்லா விதமான துறைகளையும் இவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கு, பாப்புலாரிட்டி ஆகிறதுக்கு இதெல்லாமே இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை எப்பயுமே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஸோ அதுதான் இதில் ஒரு பெரிய விஷயம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் வெளியே தெரியாது. ஸோ எவ்வளோ இருந்தாலும் அவங்க வெளியே காமிச்சிக்கவும் மாட்டாங்க. லைஃப்பை அனுபவிக்கக்கூடியவங்கன்னா பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. இதெல்லாம் ஒரு ஜென்ரல் கேரக்டர். ஸோ மற்றபடி அவங்க பிறக்கும்போது அவங்களுக்கான பிளானட் பொசிஷன் ஒரு மாதிரி இருந்தாலும் கூட வாழ்க்கையில் இந்த நட்சத்திரம் இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் காமனாக இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு மேஜர் ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. டேக் it ஈஸியாக லைஃப்ங்கிறத அவங்க ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. அதையும் கடந்து போயிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து 3ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுடைய இது ஜென்ரலாக அதனுடைய கேரக்டர். ஸோ அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இருக்கிற பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க தான் லைஃப்பை அனுபவிக்கக்கூடியவங்க. ஸோ அத்தனை விதமான அவங்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷத்தெல்லாம் வெளிப்படுத்துறதும் அவங்க தான், என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதும் அவங்க தான், என்ஜாய் பண்ணுறதும் அவங்க தான், எக்ஸ்போஸ் பண்ணுறதும் வெளிப்படுத்துறதும் அவங்க தான். ஸோ அது 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய கேரக்டர்.
4ஆம் பாதத்துல பிறந்தவங்க.
இப்போ 4ஆம் பாதத்தில் bharani natchathiram 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா இவங்க எப்பயுமே நான் முதல்ல சொன்னதா கமாண்டிங் தான். ஸோ யாரெல்லாம் வந்து பெரிய போஸ்ட்ல இருக்காங்களோ அவங்கெல்லாம் பரணி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க. எப்பயுமே இந்த பரணி அப்படின்னாலே சுக்கிரனாலே கொஞ்சம் நளினம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்க எப்பயுமே வாழ்க்கையை அனுபவிக்க மட்டுமே பிறந்தவங்க. அதுல இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க சாதாரணமாக இருந்தால் கூட அவங்க பெரிய லெவலில் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. ஸோ எதுலேயுமே தனித்துவமாக நம்ம இண்டிவிஜுவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இதெல்லாமே அவங்களுடைய தனித்தன்மையாக இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த 4 பாதத்தில் அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த பாதத்தில் அவங்க பிறந்திருந்தாலுமே ஏதோ ஒரு விதத்தில் அவங்க பெரிய லெவலில் அவங்க வாழ்க்கையை பொதுவாகவே பரணி அப்படின்னாலே சுக்கிரன்னாலே அவங்க எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு அவங்க ஜாதகத்தில் யதார்த்தமாக இருக்கும். இல்லைன்னா அவங்க அதை பெருசாகவே அந்த கஷ்டத்தை எடுத்துக்கிறது இல்லை. அது லைஃப்பில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இதுதான் அந்த பரணி நட்சத்திரத்துக்குள்ள ஒரு முக்கியமான கேரக்டர்.
நிச்சயமாங்க சார். இப்போ பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க முன் ஜென்மத்துல பண்ண அத்தனை கர்மாக்களையும் அனுபவிக்கிறதுக்காகவே இந்த பிறவி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
எல்லாருமே கர்மா அனுபவிக்க பிறந்தவங்க தான். இதுல பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, பேசிக்காக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனிதனா பிறந்த ஆண் பெண் எல்லாருமே நம்முடைய கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கவங்க தான். ஸோ இதுல வந்து பரணி நட்சத்திரம் மட்டும்னு கிடையாது, எல்லா நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் கர்மாவை அனுபவிக்க பிறந்தவங்க.
இப்போ பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன மாதிரியான துறைகள்ல பணிபுரியலாங்க சார்?
இப்போ நான் அதான் சொன்னேன்ல, பொதுவாக வந்து இப்போ அதுக்கு தான் சொன்னேன். இப்போ பரணி 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்கன்னா அவங்க செவ்வாய் சூரியனுடைய செவ்வாய் வீடு, சுக்கிரன் நட்சத்திரம் ப்ளஸ் நவாம்சத்தில் சூரியனுடைய வீடு. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் கமாண்டிங் போஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க, அஃபிஷியல் பெரிய போஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க, பாலிடிக்ஸில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் பொருந்தும்.
அதே போல் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் வருவார், இதே சுக்கிரன் வருவார், இதே புதன் வருவார்.
ம்.
அத்தனை விதமான மாஸ் கம்யூனிகேஷனை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும், இப்போ டிஜிட்டல் யூஸ் பண்ணுறவங்க, மீடியா லைனில் இருக்கிறவங்க, எனி மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க, இவங்க அத்தனையுமே இந்த பரணி 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இருக்கும்.
ம். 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 ஓகே.
அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் இந்த ஃபீல்டை பெருசாக கொண்டு போகிறாங்களோ அது ரிசர்ச் ஓரியன்டாக அவங்களுக்கெல்லாம் bharani natchathiram 2ஆம் பாதத்தில் இருக்கும்.
ம். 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 ம்.
அடுத்து bharani natchathiram 3ஆம் பாதம்னா நான் முதல்ல சொன்னதான், அத்தனை விதமான கலைத்துறையிலையும் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே இது பொருந்தும்.
ம்.
எந்த எந்த 64 கலையில் எதுனாலும் சரி.
ம்.
அதே தான் பரணி 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்கன்னா எல்லாம் இவங்கெல்லாம் வந்து மிலிட்ரியில் இருக்கிறவங்க, போலீஸில் இருக்கிறவங்க, மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த bharani natchathiram 4ஆம் பாதத்தில் இருக்கிறது பொருந்தும்.
ம். ம். ம்.
நிறைய நமக்கு துறை இருக்குது.
ம்.
பட் இருந்தாலும் நம்ம நார்மலாக என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ இல்லை என்னென்ன துறையெல்லாம் நம்ம விரும்புகிறோம் அதை மட்டும்தான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இது நிறைய இதை பற்றி பேசுகிறதா நிறைய துறைகளில் இருக்கிறவங்களோட நம்ம நினச்சி பேசிக்கிட்டே இருக்கலாம். பட் இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நட்சத்திரத்தை பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இது மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னா, அந்த மாதிரி யாருமே இல்லைன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஸு, ஃபேமிலி ரிலேஷன்ஸில் யாராவது இந்த துறையில் இருப்பாங்க.
ம். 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 Okay sir.
இதுதான் இந்த இது உள்ள மெயினாக உள்ளது.
ஓகே.
அப்படி இல்லைன்னா இவர் ஒரு ஆண் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாருன்னா அவர் இந்த ஃபீல்டு இல்லைன்னா அவருடைய வரக்கூடிய மனைவி அந்த ஃபீல்டில் இருப்பாங்க, ஒய்ஃப்.
ம். ம். ம்.
ஒரு லேடி இருக்காங்கன்னா அவருடைய ஹஸ்பண்ட் இந்த துறையில் இருப்பாங்க.
ம். ம்.
இந்த கேம்பிட்டை விட்டு வெளியே போக முடியாது.
Okay sir. இப்போ பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கும்? இவங்க எந்த மாதிரியான நட்சத்திரக்காரர்களை திருமணம் செஞ்சுக்கலாம் சார்?
இல்லை அப்படின்னு இல்லை. பரணி அப்படிங்கிறது பொதுவாக சுக்கிரன்னாலே எப்பயுமே அஃபயர்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸோ லவ்னு அர்த்தம், காதல்னு அர்த்தம்.
ம்.
இந்த காதல் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது.
ஓகே.
ஸோ அதனால் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க மட்டும் தான் லவ் பண்ணுவாங்க, இவங்களுக்கு வந்து லவ் சக்ஸஸ் ஆகும் சக்ஸஸ் ஆகாது அப்படிங்கிறது இல்லை.
ம். ம். ம்.
27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும்.
ம். ம்.
அந்த ஜாதகத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் லவ் அஃபயருக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, அல்லது ஃபஸ்ட்டு மேரேஜ் இருக்கா, அதுக்கப்புறம் அஃபயர் இருக்கா, அதுக்கப்புறம் மேரேஜ் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது தனிப்பட்ட ஜாதகம் தான்.
ம். ம். ம்.
வெறும் பரணி நட்சத்திரம் இருக்க மட்டும்தான் அவங்க லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற கான்செப்ட் இல்லை.
Okay sir. ஓகே. ஓகே. உங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம் அப்படி ஏதாவது இருக்கா?
இப்போ பரணி நட்சத்திரத்துன்னா அவங்களுக்கு நிறைய பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்குது, பொருந்தாத நட்சத்திரங்கள் இருக்குது.
ம். ம்.
பேசிக்கலாக ஒரு விஷயம் சொல்கிறேன், மொத்த நட்சத்திரம் 27.
ம். ம்.
அதில் மினிமம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ 12 நட்சத்திரங்கள் மட்டும் பொருந்தும்.
ம்.
சுமார் 15 நட்சத்திரம் பொருந்தாது.
பொருந்தாது.
அவ்வளோதான் விஷயம். குறைஞ்சபட்சம் ஒரு 12 நட்சத்திரம் தான் பொருந்தும்.
ம்.
பாக்கி 15 நட்சத்திரம் ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலும் பல்வேறு காரணத்தினால, ஜோதிட காரணத்தினால அதெல்லாம் ரிஜெக்ட்.
இப்போ இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வழிபடணும், இந்த தெய்வத்தை வழிபட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்கா?
அது <clears throat> நிறைய ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய கோயில் சொல்லியிருக்கிறாங்க பரணி நட்சத்திரத்துக்கு.
ம்.
பொதுவாகவே நான் <clears throat> இப்போ சொன்னதான், பரணி வந்து பத்திரகாளி பிறந்த ஒரு நட்சத்திரம், அம்பாளில் பிறந்த நட்சத்திரம்.
ம்.
இதே தான் பூர்வ நட்சத்திரமும் அம்பாள் பிறந்த நட்சத்திரம் தான்.
ம்.
அதனால தான் இந்த காளிக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ். பொதுவாக பரணி அப்படின்னாலே காளி அப்படிங்கிறது தான் ரொம்ப பிரதானமானது.
ம்.
இந்த காளி வந்து பெரிய லெவல்ல நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நம்ம திருவாலங்காடு தான் அதுக்குள்ள பிரதானமான ஸ்தலம்.
ம்.
மெயினா இவங்க கும்பிடுற ஸ்தலம். ஏன் திருவாலங்காடை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே பஞ்சபூத ஸ்தலங்கள்லாம் அங்கே நடராஜர் இருக்கார்.
ம்.
அவர் வந்து அங்கே தான் காளியை ஊர்த்தவ தாண்டவம் ஆடுறாரு.
ம்.
காளி அங்கே தான் ஜெயிக்கிறார்.
ம். ஓகே.
காளி எங்கே தோக்குறாளோ அல்லது காளி எங்கே நமக்கு அருள் கடாட்சம் பண்ணுறாலோ அந்த ஸ்தலத்தில் போய் வழிபடுறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
ஸோ அதனால் அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருவாலங்காடுங்கிறது சென்னைக்கு பக்கத்தில் இருக்க திருவாலங்காடு, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஒரு திருவாலங்காடு இல்லை, சென்னைக்கு பக்கத்தில் இருக்க திருவாலங்காடு தான்.
ம். ம்.
அது காளிக்கு மட்டும் இல்லை, பரணி நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, மாந்திக்கான பரிகார ஸ்தலமும் அதுதான்.
ம்.
ஸோ அது மாதிரி ஸ்தலங்களில் போய் நம்ம வழிபாடு பண்ணுறது, அங்கே அந்த காளியுடைய தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அது ஒரு ஒரு முக்கியமான வழிபாட்டு ஸ்தலம்.
ம். ம்.
ஆமாம், அப்படி இப்போ அங்கே போய் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக அந்த ஸ்தலத்தில் போய் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, அவங்க ஜாதகத்தில் ஏதாவது மாந்தி தோஷம் இருந்தாலும் அதை ரொம்ப பிரதானமாக நம்ம பண்ணக்கூடியது திருவாலங்காட்டில் இருக்கக்கூடிய அந்த காளி வழிபாடு ரொம்ப சிறப்பு.
ஓகே. நிச்சயமாங்க சார். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், அதோட அவங்களோட சிறப்புகள் என்ன, அதுவும் இல்லாம பொதுவா எல்லாருமே பரணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ 4 பாதங்களுக்குமே அது வேறுபடும், ஒவ்வொரு பலன்கள் கொடுக்கும் அப்படின்றது மாதிரியான விஷயங்கள் நிறைய சொன்னீங்க சார். குறிப்பா எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு சொன்னீங்க.
இப்போ தெய்வம்னா ஒரு ஒரு கோயில் மட்டும் இல்லை, நிறைய கோயில் இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து இப்போ பரணி நட்சத்திரம், இப்போ ஒரு நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டால் அதுக்குன்னு ஒரு மரம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு மிருகங்கள் இருக்குது.
ம். ஓகே.
ஸோ அப்படி பார்க்கிற போது பரணி நட்சத்திரத்துக்குன்னு ஒரு மரம் இருக்குது. ஸோ அந்த கரு நெல்லி மரம்.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அது எப்பயுமே ஒரு நட்சத்திரம்னா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், அந்த நட்சத்திரத்துக்கான புராண வரலாறு என்ன, அந்த நட்சத்திரத்தினுடைய கேரக்டர் என்ன, அந்த நட்சத்திரம் 22வது நூற்றாண்டில் என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கும், அந்த நட்சத்திரத்தினால வழிபடக்கூடிய எந்த கோயிலில் போய் வழிபட்டாலும் அந்த நட்சத்திரத்தினால நமக்கு பலன் உண்டு.
ம். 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 ம்.
இது அத்தனையும் தான் இருக்குது. அப்படி பார்க்குற போது நிறைய இருக்குது. இப்போ நம்ம சிவகாசியில் இடத்துல திருத்தங்கல் இருக்குது, அங்கே தான் சிவன் இருக்கார்.
ம்.
முக்கியமான இருக்கக்கூடிய கருநெல்லிநாதர்.
ம்.
ஏன்னா ஒரு நட்சத்திரத்தில் நம்ம பிறக்கும் போதே அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு மரம் இருக்கும். இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு நெல்லி மரம்.
ஓகே. ம்.
ஸோ நமக்கு அவங்களுக்கு பரிகாரமே அந்த நெல்லி மரம் தான்.
ஓகே.
அப்போ நெல்லி மரம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஸ்தலங்களை போய் இவங்க வழிபாடு பண்ணுறது இன்னுமே இவங்களுக்கு பெரிய லெவலில் சிறப்பை கொடுக்கும்.
ம். ம்.
ஸோ ஒரு ஆஸ்பெக்டில் மட்டும் அது இல்லை.
ஓகே.
அது மாதிரி தமிழ்நாட்டில் நிறையா இருக்குது, திருத்தங்கல் இருக்குது.
ம்.
திருத்தங்கல்ங்கிறது சிவகாசி பக்கத்தில் இருக்கிறது.
ம்.
அதுக்கு போக நமக்கு திருநெல்லி காவல் இருக்குது.
ம்.
இந்த திருநெல்லி காவல்லாம் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி ரோட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிவன் கோயில், பரிகார ஸ்தலங்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள், இப்படி நிறைய ஸ்தலங்கள் இருக்குது.
ம். ம்.
இன்னுமே விட்டு போனதெல்லாம் நிறைய இருக்குது. ஆக எங்கெல்லாம் நெல்லி மரம் நமக்கு அந்த ஸ்தல விருட்சமாக இருக்கும், அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கெல்லாம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போய் வழிபாடு பண்ணாங்கன்னா இன்னுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். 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 கூடுதலா ஒரு தகவலும் சொல்லியிருக்கீங்க. நெல்லி மரம் இருக்க இடத்துல போய் வழிபட்டா இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிச்சயமா பயனுள்ள தகவலா இருந்திருக்கும். நன்றி சார்.
நன்றிப்பா.